அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் யாருக்காக தர்ம யுத்தத்தை துவங்கினார்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எப்போது தர்ம யுத்தத்தை துவங்கினார்? இது பற்றி விரிவாக நாம் பார்க்கலாம். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தற்பொழுது வெவ்வேறு கதைகளை சொல்லிட்டு வர்றாங்க. அவரை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களுடைய கடமை. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் இரண்டு முறை முதலமைச்சராக அரியணையில் அமர வைக்கப்பட்டவர். அதற்கு பின்பு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அம்மா அவர்களுடைய மறைவிற்கு பின்பு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அந்த அரியணையில் சின்னம்மா அவர்களுடைய ஆதரவில் அந்த அரியணையில் அமர்கிறார். எப்பொழுதுமே ஐயா அவர்களை பொறுத்தவரை தன்னிடத்துல கொடுத்த பொருளை மீண்டும் உரியவரிடத்திலே திருப்பி கொடுப்பது தான் அவருடைய மாண்பாக இருக்கிறது. மிகவும் ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதராக இன்று வரை தமிழக மக்கள் பார்ப்பதற்கு காரணமும் கூட அதுதான். அப்படித்தான் மூன்றாவது முறையாக தனக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்த சின்னம்மா அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் அந்த பதவியை ராஜினாமா செய்து அவர்களிடத்திலேயே திருப்பி கொடுக்கிறார். அப்பொழுது தர்மயுத்தம் துவங்குகிறது. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சூழ்ச்சி. அது அனைவருக்குமே அரசியல் புரிந்தவர்களுக்கு தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த முதலமைச்சர் பதவியை அடைய வேண்டும் என்பதற்காக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது பல பழிகளை, பொய்ப்பழிகளை போட்டு ஐயா அவர்களை ராஜினாமா செய்ய வைக்க வேண்டும் என்று பல சூழ்ச்சிகளை செய்தார். அதற்கு பின்பும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் அந்த முதலமைச்சர் பதவி என்று வரவில்லை, அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு தான் அந்த பதவியை கொடுக்கலாம் என்று சின்னம்மா அவர்கள் கூட அந்த யோசனையில இருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது அவரும் மறுத்த உடனே அடுத்தது நம்மளை தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அனைத்திற்குமே தயாராக இந்த கட்சியை நாம் கைப்பற்றி விட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த சூழ்ச்சியில சூழ்ச்சி வலையில அதிமுக அவரிடத்துல செல்கிறது. அப்பொழுது துவங்குகிறது முதலாவது தர்மயுத்தம். தர்மயுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவையில் ஒரு மாபெரும் ஒரு பொதுக்கூட்டமானது நடைபெறுகிறது. அது பொதுக்கூட்டமா இல்லை மாநாடா என்கின்ற அளவு தொண்டர்களுடைய படை அங்கே சூழ்ந்து நிற்கிறது. அது அனைவரும் பார்க்கிறார்கள். அதற்கு பின்பு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகினால் மட்டுமே நம்மளால அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நகர முடியும் என்று முன்னாள் அமைச்சர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கு ஒத்து வருகிறார். அதன் காரணமாக எஸ்பி வேலுமணி அவர்களும் தங்கமணி அவர்கள் போன்ற முன்னாள் அமைச்சர்கள் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய இல்லத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், வேண்டுகோள் வைக்கிறார்கள். அண்ணே, ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தாதான் அதிமுக மீண்டும் ஆட்சி அமைக்க முடியும், அதற்கு உங்களுடைய ஆதரவு வேணும், அம்மா அவருடைய ஆட்சியை முழுவதுமாக நாம் நிறைவு செய்ய வேண்டும், அதற்கு உங்களுடைய ஆதரவு வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறார்கள். அந்த வேண்டுகோளை ஏற்று மீண்டும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கழகத்தில் இணைகிறார். இணையும் பொழுது கூட எனக்கு எந்த ஒரு பதவி வேணாம், நான் சாதாரண ஒரு எம்எல்ஏவே நான் தொடர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். இந்த எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாகிகள் பூரா என்ன சொல்லிருக்கிறாங்க, இல்லைன்னா நீங்கள் முதலமைச்சராக இருந்தவர், உங்களை எப்படி நாங்கள் வெறுமனே ஏற்றுக்கிற முடியும், இருக்கக்கூடிய ஒரு சில இலாக்காக்களை கொடுத்து நீங்கள் துணை முதலமைச்சராக நீங்கள் இருக்கணும், அதுதான் மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியில் இவர்களாக தான் கொடுக்குறாங்களே ஒழிய ஐயா அவர்கள் எந்த ஒரு பதவியும் கேட்கல. அப்படி இருக்கும்பொழுது நான்கரை ஆண்டு காலம் ஆட்சி நடைபெறுகிறது. பல ஊழல்களை, அதிகாரங்களை துஷ்பிரயோகம் பண்ண விஷயங்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரை சார்ந்திருக்கக்கூடியவர்களும் பண்ணியதை ஐயா அவர்கள் உள்ளிருந்து கவனித்துக் கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். இது கொஞ்சம் கூட சரியாக இல்லை, தொண்டர்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை அன்றே அவர் கணித்து விட்டார். அதற்கு பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அப்பொழுதும் ஐயா அவர்கள் சொன்னார், மீண்டும் தமிழகத்தில் மூன்றாவது முறையாக நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்று, அதற்காக பிரிந்திருக்கக்கூடிய அனைவர்களும் ஒன்று சேர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறார். அங்கதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாரு, மீண்டும் ஒரு சூழ்ச்சியை ரெடி பண்றார். சூழ்ச்சின்றதை விட துரோகத்தை ரெடி பண்றார். ஏன் அப்படின்னா மீண்டும் ஐயா அவர்கள் சொல்றாரு, சின்னம்மா அவர்கள் வந்து கழகத்துக்குள்ள வரணும், அண்ணன் டிடிவி அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்குள்ள வரணும்னு சொல்றாரு. ஆக அந்த தேர்தல் முடிகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தோல்வியை தழுவுகிறது. மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பதை இழக்கிறது. அப்ப பொதுக்குழுவை கூட்டணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வந்து நினைக்கிறாங்க. அந்த பொதுக்குழுவில் ஓபிஎஸ் அவர்களை நீக்கி விடணும், நீக்கிட்டு ஒற்றை தலைமையாக வரணும். அந்த ஒற்றை தலைமை இருந்தால் தான் நம்ம வந்து அதை அரசியல் பண்ணுவதற்கு ஏதுவாக இருக்கும். அம்மா அவர்கள் போல நான் ஒரு ஒற்றை தலைமையாக மிகப்பெரிய அளவில் ஒரு ஆளுமையாக வந்து விடுவேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு போலி பொதுக்குழுவை கூட்டி பல ரவுடிகளையும் கையாட்களையும் உள்ளே இறக்கி விட்டு ஐயா அவர்கள் மீது தண்ணீர் பாட்டில வீச வைத்து பல சொற்களால் திட்ட வைத்து, அது எல்லாருக்குமே தெரியும், அந்த நம்ம அந்த காணொலி கூட நம்ம பார்த்துருப்போம். அப்படி இருக்கும் பொழுது தர்ம சங்கடமான சூழ்நிலையும் கூட தர்மராக நின்ற ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் நீதி தேவதை இருக்கிறது, அது நம்மை காக்கும் என்று நீதிமன்றத்தை நாடுகிறார். இது எல்லாவற்றையும் பொறுத்து பொறுத்து பார்த்து கொண்டிருந்த கழக தொண்டர்கள் இன்று எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு ஒவ்வொன்றாக பாடம் எடுக்க துவங்கிவிட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தொடர்ச்சியாக தோல்வி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று இந்த அரியணையில் அமர்ந்தாரோ அன்றிலிருந்து கடைசியாக இப்பொழுது நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் வரை அத்தனையுமே தோல்விதான். பத்து தோல்வி பழனிசாமியாக பேரெடுத்த பின்பு கூட இன்னும் அவர் திருந்த அவரிடத்துல மனம் வரவில்லை என்றுதான் தோன்றுகிறது. ஐயா அவர்கள் கழகத்தில் இருந்த பொழுதும் சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் கழகத்திலிருந்து வெளியேற்றி வைக்கப்பட்டிருக்கும் பொழுது கூட சரி, அவர் யாருக்காக போராடி கொண்டிருக்கிறார்? கழக தொண்டர்களுடைய உரிமை மீட்கப்பட வேண்டும், கழக தொண்டர்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். கழகத்தினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு யார் வர வேண்டுமானாலும் அது தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும், தொண்டர்கள் தான் தலைமையை தீர்மானிக்க வேண்டும் என்கின்ற இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய விதியை, சட்ட விதியை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலில் போட்டு மிதித்து இன்று என்ன பண்ணி வைத்திருக்கிறார்? பத்து மாவட்ட கழக செயலர் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட கழக செயலர் வழிமொழிய வேண்டும் என்கின்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சியை போல பணம் வைத்திருப்பவர்களோ அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்களோ இந்த தலைமை பண்பிற்கு வரலாம் என்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார். அதையெல்லாம் முறியடிக்கப்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படையே கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்களும் சட்டமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக வரலாம், ஒரு அமைச்சராக வரலாம், அப்படி உயர்ந்த பதவிகளுக்கு வரலாம், ஏன் முதலமைச்சராக கூட வரலாம் என்கின்றது தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த விதி. அதை இன்றைக்கு மாற்றி திமுகவுடன் ஏறக்குறைய ஒத்துப்போவது போல இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்திருக்கிறார். திமுகவில் பணம் வைத்திருப்பவர்களும் அதிகார வர்க்கம் மட்டும்தான் அந்த பொறுப்பில் இருப்பாங்க. திமுகவுடைய கடைக்கோடி தொண்டர்கள் கடைசி வரை தொண்டர்களாகத்தான் இருக்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலையை மீண்டும் எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி இருக்கிறார். இதையெல்லாம் பொறுத்து பொறுத்து பார்த்த கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் இன்று தர்மயுத்தம் டூ பாயிண்ட் ஓ கழகத்தினுடைய தொண்டர்களுக்காகவும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்பதற்காகவும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி அவருக்கு தான் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இன்று இந்த தர்ம யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக ஐயா அவர்கள் உருவாக்குவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் அமையப் போகின்ற ஆட்சி உறுதியாக இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆட்சியாக இருக்கும். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சியாக இருக்கும். அன்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருப்பார். இதுதான் தொண்டர்களுடைய விருப்பம், இதுதான் தமிழக மக்களுடைய விருப்பம். பொறுத்திருப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.